NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணி பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி வைஜெயந்தி ஐபிஎஸ் திரைப்படத்தை பற்றிய செய்தி. சமீப காலமாக பல படங்கள் நடித்து வரும் வனிதா விஜயகுமார் தலைப்பு கதாபாத்திரம் ஏற்று நடித்து வரும் படம் வைஜெயந்தி ஐபிஎஸ். இந்த படத்தில் வனிதா ஒரு போலீஸ் அதிகாரி நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் இப்படத்தின் பாட்டு வெளியீட்டு விழாவின் பொழுது பவர் ஸ்டார் வனிதாவும் மாறி மாறி கிண்டல் அடித்துக் கொண்டது மிகவும் வைரலாக பரவியது. இந்த படத்திற்கு இசையமைத்து மட்டுமின்றி இந்த படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரமும் ஏற்று நடித்திருக்கிறார் மாபெரும் ஜாம்பவான் சங்கர் கணேஷ் அவர்கள். இந்த படத்தில் உள்ள ஒரு காட்சியில் தான் வனிதா சங்கர் கணேஷ் அவர்களை விசாரணை செய்யும் காட்சியில் ரோஸ் மில்க் சாப்பிடலாமா என்று கேட்கும் வண்ணம் காட்சி அமைத்திருக்கிறார்கள். இந்த படக்குழுவினர் இந்த படத்தில் மேலும் இமான் அண்ணாச்சி ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தை ஜென் சினிமாஸ் திரு கே பி தினகரன் அவர்கள் தயாரிப்பில் புதுமுக இயக்குனர் மனோஜ் கார்த்திக் காமராஜ் இயக்கியுள்ளார். இந்த படத்தை S two S entertainment Thiru S Vinod Kumar அவர்கள் வெளியிட உள்ளார். இவர் பவர் ஸ்டார் மற்றும் வனிதா நடித்து வரும் பிக்கப் படத்தின் தயாரிப்பாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன்.